அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சத்தான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான்வெஜ்ஜில் செய்கிற சூப்லேயே இந்த நாட்டுக்கோழி சூப்பு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது நாட்டுக்கோழி சூப்புன்னு சொல்லலாம், நீங்கள் நாட்டுக்கோழி ரசம்னு சொல்லலாம். குழந்தை பெற்றவங்களுக்கும் சரி, வயசுக்கு வந்த பொண்ணுங்களுக்கும் சரி, ஆறு மாதத்துக்கு இதை வந்து கண்டினியூவாக வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சத்தான ரெசிபி இது வந்து. குழந்தை பிறந்தவங்களுக்கு இது கொடுக்கும்போது நல்லா தாய்ப்பால் வந்து சுரக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா வந்து அவங்களுக்கு வந்து போனுக்கு வந்து நல்லா சத்தாக இருக்கும். அதே மாதிரி புதுசாக வயசுக்கு வந்த பசங்களுக்கு கொடுக்கும்போது இடுப்புகளுடைய எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மாதத்துக்கு இதை வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சத்தான ரெசிபி. இப்போ கிளைமேட்டை பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் போடுது, திடீர்னு மழை பெய்யுது. அதனாலே ஒத்துக்காமல் நிறைய பேருக்கு சளி இருமல் அப்படி இருக்குது. அந்த மாதிரி சளி இருக்கவங்களுக்கு இந்த சூப்பு செஞ்சு குடிச்சிங்கன்னா சளி வந்து கண்டிப்பாக வந்து சரியாக மட்டும் இல்லை, நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப சத்தாகவும் இருக்கும். வாங்க இப்போ ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோம். நான் குக்கர் வச்சுருக்கேன். நாட்டுக்கோழி அப்படின்றனால வேகத்துக்கு டைம் எடுக்கும், அதனால் குக்கரில் செஞ்சுருவோம். நல்லெண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு அது கூட ஒரு பத்து பதினஞ்சு வெந்தயமும் அது கூட ரெண்டு பட்டைத்துண்டும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கங்க. அதான் ரொம்ப உடம்புக்கு நல்லது. சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்சியில் போட்டு லைட்டாக திருப்பிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன். சேர்த்து பச்சை வடை போக வதக்குனதுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ணி வச்ச நாட்டுக்கோழி வந்து சேர்த்துருவோம். நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து சதை இருக்காது, எலும்பு தான் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பெரிய கோழியாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு எழுநூற்றம்பது கிராம் எட்நூறு கிராமுக்கு போனால் தான் நமக்கு கொஞ்சமாச்சும் கறி இருக்கும். இல்லாட்டி ரொம்ப வந்து எலும்பு தான் அதிகமாக இருக்கும். நாட்டுக்கோழியை சேர்த்துட்டு மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து நல்லா ஹையில் அடுப்பு வச்சு நல்லா சுருளை வதக்கணும். இப்போவுமே எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தவங்களுக்கும் சரி, அது மாதிரி புதுசாக வயசுக்கு வந்த பசங்களுக்கும் இதை வந்து செஞ்சு கொடுப்பாங்க கம்பல்சரியாக. எனக்குமே சின்ன வயசில் எங்கள் பாட்டி வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்து தனியாக ஒரு இடத்துல உட்கார வச்சு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வெளில வரணும்னு சொல்லி கம்பல்சரியாக வந்து சாப்பிட வச்சுருவாங்க. நல்லா வந்து ஹையில் வச்சு வதக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். அப்போ தான் பச்சை வாடெல்லாம் நமக்கு வந்து இருக்காமல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ உள்ள பசங்களுக்கெல்லாம் பிராய்லர் கோழி சாப்பிட்டு பழக்கமாகி அந்த கோழியுடைய டேஸ்ட் தான் பிடிக்குது. ஆனால் இப்போ இருக்க பசங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் சத்தாக கொடுக்கணும்னா இந்த மாதிரி சமைச்சு கொடுங்க. நம்ம கோழியுடைய தண்ணிலாம் வற்றுனதுக்கப்புறம் மஞ்சத்தூளுடைய பச்சை வாடை போனதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சூப்பு தூளும் மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் போடுறேன். சூப்பு தூள் வந்து உங்களுக்கு சீக்கிரமே நான் வந்து வீடியோ போடுறேன். சூப்பு தூளில் வந்து நிறைய மிளகு சேர்த்து நம்ம அரைக்கிறதுனால நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது மாதிரி மல்லியிலே நம்ம கொஞ்சம் மிளகு சேர்ப்போம். மல்லித்தூள் வந்து எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி அரைச்சி வச்சிங்கன்னா நீங்கள் செய்கிற குழம்பும் சரி எந்த கிரேவியும் சரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா பச்சை வாடை நல்லா போனதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சு தண்ணி ஊற்றணும். கொதிக்க வச்சு தண்ணி ஊற்றினா தான் டேஸ்ட்டு மாறாமல் இருக்கும். நான் எனக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணி கொதிக்க வச்சு அதில் ஊற்றிக்கிறேன். நம்ம செய்கிறது வந்து சூப்புன்றதுனால கொஞ்சம் தாராளமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த மாதிரி நீங்களும் சேர்த்துக்கிட்டா வெந்து வரத்துக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி குடிக்கிறதுக்கும் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ மல்லித்தூள் இதே மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் நம்ம இதிலே மிளகு எல்லாமே சேர்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம வாங்குற கோழியை பொறுத்து தான் விசில் விட்டுக்கணும். சின்ன கோழியாக இருந்தால் ஒரு ரெண்டு விசிலும், கொஞ்சம் பெரிய கோழியாக இருந்தால் நாலஞ்சு விசிலும் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம சூப்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சின்ன பசங்களாம் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வடிகட்டிட்டு டம்ளரில் ஊற்றி கொடுத்துருங்க. கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு பெப்பர் தூவி ஸ்பூன் போட்டு கொடுத்துருங்க, அப்படியே குடிச்சிருவாங்க. குழந்தை பெற்றவங்களுக்கும் சரி, வீட்டில் இருந்த பெரியவங்களுக்கும் சரி கொடுக்குறா இருந்தால் இட்லி, இடியப்பம் இது கூட செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இருக்க சிக்கன் வந்து ரொம்ப சப்புன்னு இருக்குன்னு சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு இதில் வந்து பெப்பர் கொஞ்சம் தூக்கலாக போட்டு வெங்காயம் தக்காளி வதக்கி இதில் இருக்க சிக்கன் எடுத்து ஒரு கிரேவி மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. Thank you.